வணக்கம் நண்பர்களே, வென்றுகாட்டு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகல்கானி முறை என்றால் என்ன, அந்த சகல்கானி முறையை எதற்காக ஏற்படுத்தப்பட்டது, அந்த சகல்கானி முறையை ஒழித்தவர் யார் அப்படிங்கிற முக்கியமான விவரங்களை இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சகல்கானி முறை யாருக்கு எந்த காலகட்டத்தில் நடைமுறையில் இருந்த ஒரு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி சுல்தான்கள் இருந்தாங்க இல்லையா, அந்த சுல்தான்கள் ஆட்சி காலத்தில் பிரபலமாக இருந்த ஒரு முறை தான் இந்த சகல்கானி முறை. சரியா? சகல்கானி அப்படின்னா என்னது? நாற்பதின்மர். தகுதியிலும் வரிசையிலும் சுல்தானை அடுத்து பிரபுக்கள் இருந்தார்கள். இப்போ அந்த சுல்தான்களோட இதில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சி அமைச்சாலும் கூட அடுத்த நிலையில் பவரில் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரபுக்கள் இருந்தாங்க. செல்வந்தர்களும் பிரபுக்களும் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அரசை நிர்வகிப்பதில் ஒரு முக்கியமான பங்கு வகிப்பாங்க. சில ஐடியாஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு சில சமயம் அரசுக்கு நெருக்கடியாகவும் கூட அமைய வாய்ப்புகள் இருக்கும். அப்போ பிரபுக்களே ஆளும் வர்க்கமாக இருந்த போதிலும் அவர்கள் துருக்கியர், பாரசீகர், அரேபியர், எகிப்தியர், இந்திய முஸ்லீம்கள் போன்ற வெவ்வேறு இனக்குழுக்களிலிருந்தும் இனங்களிலிருந்தும் வந்தனர். இங்கே எல்லாமே கலந்து தான் இருக்காங்க. துருக்கியர் இருக்காங்க, பாரசீகர் இருக்காங்க, அரேபியர் இருக்காங்க, எகிப்தியர் இருக்காங்க, இந்திய முஸ்லீம்கள் இருக்காங்க. இவங்க எல்லாத்துலேயும் கலந்து தான் அந்த பிரபுக்கள் இருக்காங்க. சரியா? அப்போ இல்துமிஸ் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 பேர் கொண்ட ஒரு குழுவை அமைக்கிறார். முதல்ல இல்துமிஸ் யார் அப்படிங்கிறது தெரியுமா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா? ரஷ்யா பேகத்தோட அப்பா, டெல்லியை ஆண்ட முதல் பெண் சுல்தான் ரஷ்யா பேகம் இருக்காங்க இல்லையா, அவரோட அப்பா. ஐபக் இருக்கார் இல்லையா, குத்புதீன் ஐபக், அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர். அவரை மகளை திருமணம் செய்து அவருக்கு மருமகனாக மாறியவர் தான் இந்த இல்துமிஸ். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, 40 பேர் கொண்ட ஒரு குழுவை அமைக்கிறார். அவர்களிருந்து தெரிவு செய்து இராணுவத்திலும் அவரோட நிர்வாகத்திலையும் முக்கியமான ஒரு பொறுப்புகளில் நியமிக்கிறார். இப்போ எதுக்கு எது செய்தாலும் அந்த பிரபுக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த குழுவினர் இருக்காங்க இல்லையா, அவங்கள கேட்டு தான் முடிவெடுக்கணும். இது அரசுக்கு சாதகமான முடிவுகளை கொடுக்கக்கூடியதற்காக செயல்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா அரசுக்கு எதிராகவும் செயல்படக்கூடிய நிலை இருக்கும். பிரபுக்கள் அப்படி தான் செய்வாங்க. இது எப்படி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இல்துமிஸ் இறந்த பிறகு அவரோட பையன் இருக்கார் இல்லையா, ருக்னுத்தீன் ஃபெரோஸ், அவரை அரசனாக்க வேண்டும் என்ற இல்துமிஸோட விருப்பத்தை புறந்தள்ளும் அளவிற்கு அந்த 40 பேர் குழு வலுமிக்கதாக இருந்துச்சு. அதெல்லாம் வேண்டாங்க, நாங்கள் சொல்கிற ஆளை நீங்கள் ராஜாவாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு அவங்களோட அதிகாரங்கள் இருந்தது. பார்த்தீங்கன்னா அவருக்கு முதல்ல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நஸ்ருதீன் முகமதுன்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் ரசியா பேகம், அதற்கு பிறகு தான் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருக்னுதீன் ஃபெரோஸ். இவர் அரசராக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அரசராக ஆனாலும் அந்த குழுவோட வலிமை அப்படின்னா அதை அரசர் ஆக்க முடியாத அளவுக்கு தடுக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லாக அந்த அமைப்பு இருந்துச்சு. எந்த அமைப்பு? இந்த சகல்கானி அப்படிங்கிற அமைப்பு. ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, தன்னோட நலன்களை காத்துக்கொள்வதற்காக அபிசீனிய அடிமை யாகுத் தலைமையில் துருக்கியர் அல்லாத, இங்கே துருக்கிய பிரபுக்கள் தானே அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, துருக்கியர் அல்லாத பிரபுக்களையும் இந்திய முஸ்லீம் பிரபுக்களையும் கொண்ட ஒரு குழுவை அமைக்கிறாங்க அவங்களோட சேஃப்டிக்காக. அதுக்கப்புறம் என்னாச்சு, அவரை வந்து அவரோட ஆட்சி வந்து சரியில்லை, ருக்னுதீன் ஃபெரோஸோட ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லி ஆட்சியை கலைச்சிட்டு ரஷ்ய பேகம் வந்து ஆட்சியில் அமர்றாங்கன்னு வைங்களேன். அந்த அம்மா அமர்ந்தாலும் கூட அவங்க ஒரு 3.5 ஆண்டுகளுக்கு மேலே அவங்களால வந்து ஆட்சி செலுத்த முடியவில்லை. பிரபுக்களோட எதிர்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு. சில பிரபுக்கள் வந்து இவங்ககிட்ட சரணடைஞ்சிட்டாங்க, இவங்க வீழ்த்திட்டாங்க. சில பிரபுக்கள் வந்து இவங்களை சந்தர்ப்ப சூழ்நிலையில் என்ன பண்ணாங்க, நம்பிக்கை துரோகம் செய்து இவரை 3.5 வருடத்திலேயே ரஷ்யா பேகத்தை மாற்றி விட்டு நீக்கிட்டாங்க அப்படிங்கிறது தனி கதை. சரியா? இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, துருக்கி அல்லாத பிரபுக்களையும் இந்திய முஸ்லீம் பிரபுக்களையும் ஒன்று சேர்த்து ஒரு குழு அமைக்கிறாங்க. எனினும் அவ்விருவரையும் கொலை செய்ய வைத்த துருக்கிய பிரபுக்கள் எதிர்த்தனர். ஏற்கனவே அந்த பிரச்சனைக்குரிய அந்த பிரபுக்கள் வந்து இந்த அமைப்பை எதிர்க்கிறாங்க. என்ன எதிர்க்கிறாங்க? ஏற்கனவே யார் இருக்கணும் அதில்? அரேபியர்கள், பாரசீகர்கள், இவங்க உட்கொண்ட பிரபுக்கள் தான் அங்கே இருந்துட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ இந்திய முஸ்லீம் பிரபுக்களை இதை உள்ளே கொண்டு வரவும் அவங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை, எதிர்க்கிறாங்க. அரசரின் மூத்த மகனே ஆட்சிக்கு வாரிசு என்ற விதி இல்லாத நிலையில் அரசுரிமை கோரிய ஏதோ ஒருவர் தரப்பில் பிரபுக்கள் சேர்ந்து கொண்டார்கள். பார்த்தீங்கன்னா அப்போ அதில் வந்து அந்த விதி சொல்லப்படல, அரசரோட முதல் வாரிசு தான் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பிரபுக்கள் நாங்கள் சொல்கிறவர் தான் நீங்கள் அரசராக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் அவங்க சேர்ந்து கொள்கிறாங்க. இது சுல்தானை தெரிந்தெடுக்க உதவியது அல்லது ஆட்சி நிலை குலைவதற்கு பங்களித்தது. இந்த பிரபுக்கள் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒன்று நல்ல ஒரு அரசரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியாக அவங்க விளங்குறது உண்மையாக இருந்தாலும் கூட, ஆனால் ஏற்கனவே ஆண்டுட்டு இருக்கிற அவங்களோட விருப்பத்துக்கு மாறாக பிரபுக்களின் வசதிக்காக யாரோ ஒருவரை கூட அரசராக தேர்வு செய்ய முடியுங்கிறது இந்த குழுவோட ஒரு பவராக இருந்துச்சு. எனவே இந்த பிரபுக்கள் பல குழுக்களாக பிரிந்து சுல்தானுக்கு எதிராக பல சதிகளில் ஈடுபட்டாங்க. அதனால் என்னாச்சு, அந்த 40 பேர் கொண்ட அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, சகல்கானி, அந்த முறையை ஒழிக்கணும், இது பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முறையாக இருக்குது, அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகு வந்த பால்பன் வந்து அந்த முறையை ஒழித்து விட்டார். இந்த சகல்கானி முறையை ஒழித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க, அது வந்து பால்பன்.
இதன் மூலம் துருக்கிய பிரபுக்களின் ஆதிக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார் பால்பன். அவரது ஆணையை மீறுகிற பிரபுக்களின் நிலங்களை பறிமுதல் செய்தார். கடுமையான தண்டனைகளை கொடுத்து அதை முற்றுப்புள்ளி வச்சார். அலாவுதீன் கில்ஜி ஒட்டர்களை பணியமர்த்தி துருக்கிய பிரபுக்களின் கள்ளத்தனமான நடவடிக்கைகள் ஏதும் இருந்தால் தம்மிடம் நேரடியாக தெரிவிக்குமாறு பணித்து அவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளும் எடுத்தார். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சகல்கானி முறை என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அந்த சகல்கானி முறையை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்க, ஆட்சி அதிகாரத்துக்கு எந்த அரசர் வர வேண்டும் அடுத்தது அப்படிங்கிற ஒரு முக்கிய முடிவை எடுப்பதற்கு அந்த குழு வந்து பயனுள்ள மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் அந்த மெத்தடை ஆரம்பித்தாங்க. ஆனால் அது எப்படி ஆயிடுச்சுன்னா, அரசருக்கு எதிராக செயல்படக்கூடிய கலகத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இது செயல்பட்டுச்சு. அதை பார்த்து என்ன பண்ணாங்க, ரஷ்யா பேகம் என்ன பண்ணாங்க, ஏற்கனவே இருந்த அந்த பிரபுக்கள் குழுவில் பாரசீகர்கள், அரேபியர்கள் இல்லையா, இவங்கெல்லாம் தான் இருந்தாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்தியர்கள், இந்திய முஸ்லீம்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபுக்களை எல்லாம் ஒருங்கிணைத்த ஒரு குழு ஆரம்பிக்கிறாங்க. இது ஏற்கனவே அந்த பிரச்சனைகளை உருவாக்குது. அந்த துருக்கிய பிரபுக்களுக்கும் ரஷ்யா பேகத்துக்கும் முட்டல் மோதலை கொண்டு போய் கொடுக்குது. அதற்கு பிறகு சுல்தான் பேகம் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த பிரபுக்கள் வந்து இந்த அம்மாவை ஆட்சியை விட்டு அப்புறப்படுத்திடுறாங்க. இதெல்லாம் இந்த பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய இந்த சல்கானி முறை வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகு வந்த பால்பன் வந்து அந்த முறையை வந்து ஒழிக்கிறார். இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய முக்கியமான குறிப்புகள். நன்றி நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள காணொலியாக இருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.